மொடர்ன் மேபிள் நிறுவனத்தினரின் பிரம்மாண்டமான காட்சி அறை திறப்பு விழா மே மாதம் மூன்றாம் நான்காம் தேதிகளில் திறப்பு விழா அன்று பொருட்களை ஆர்டர் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு அதிரடி சலுகைகள் மற்றும் பரிசு கூப்பன்கள். முதுகு வலியை குணப்படுத்த உதவும் இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அதி உயர் மெத்தைகள் ஐம்பது வீத தள்ளுபடியுடன் வழங்கப்படுகிறது. இந்த அருமையான வாய்ப்பை தவற விடாதீர்கள். வலியில்லா வாழ்விடத்தை அனுபவியுங்கள். மொடர்ன் மேபிள், ஐன்ஸ்லாஹ் வை முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு முப்பத்தி இரண்டு ட்ரிம்பாக். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். வலைஸ் மாகாணத்தில் விடுக்கப்பட்டுள்ள வானிலை எச்சரிக்கை. யூரோ விமான நிலையத்திலும் அதற்கு அருகிலும் குடிநீரில் நச்சு. ஈஸ்டர் விடுமுறை. கோத்தார்ட் பாதையில் நிரம்பி வழியும் வாகன நெரிசல். கிராபர்டனில் ஏடிஎம் குண்டுவெடிப்பு, இரண்டு பேர் கைது. சுவிட்சர்லாந்தில் ஈஸ்டருக்காக இருபத்தி மூன்று மில்லியன் சாக்லேட் முயல்கள் உற்பத்தி. போலி எஸ் எம் எஸ் ஐ கிளிக் செய்தமையால் காலியான வங்கிக் கணக்கு. தமிழ் இளைஞனுக்கு நடந்த சம்பவம். பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியன்று எம்மிடம் நகைகளை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு விசேட பரிசு பொருட்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் பதினேழு எட்டாயிரத்து ஐந்து சூரிச். சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒன்மி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். தொடர்வன விரிவான செய்திகள். ஈஸ்டர் பண்டிகைக்காக சுவிட்சர்லாந்தில் சுமார் இருபத்தி மூன்று மில்லியன் சாக்லேட்கள் தயாரிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் இந்த ஆண்டு ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு சுமார் இருபத்தி மூன்று மில்லியன் சாக்லேட் முயல்கள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக சோக்கோ சூயிஸ் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு ஈஸ்டர் விற்பனையில் நிரப்பப்பட்ட சாக்லேட் முயல் பொம்மைகள் மற்றும் சாக்லேட் முட்டைகள் மீண்டும் அதிக விற்பனையாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் சாக்லேட் விலை உயர்வு காரணமாக இந்த பாரம்பரிய ஈஸ்டர் இனிப்புகள் அதிக விலையில் விற்பனை செய்யப்பட வாய்ப்புள்ளது. சாக்லேட் உற்பத்தியாளர்களின் கூட்டமைப்பான சாக்கோ சுயிஸ் மூலப்பொருட்களின் விலை அதிகரித்ததன் விளைவாக பல சாக்லேட் நிறுவனங்கள் தங்கள் சாக்லேட் பொருட்களின் விலைகளை மாற்றியமைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக கீஸ்டோன் எஸ்டிஏ செய்தி நிறுவனத்திடம் கூறியது. சந்தையில் உள்ள பல்வேறு வகையான ஈஸ்டர் சாக்லேட் பொருட்களை கருத்தில் கொண்டு சராசரி விலை உயர்வை குறிப்பிடுவது கடினம் என்று சாக்கோ சுயிஸ் தெரிவித்துள்ளது. இருந்தாலும் கடந்த இரண்டு ஆண்டுகளில் கொக்கோ பீன்ஸ் விலை நான்கு மடங்குக்கு மேலாக உயர்ந்துள்ளதை அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனால் சாக்லேட் தயாரிப்பாளர்கள் தங்கள் லாப வரம்பில் அழுத்தத்தை எதிர்கொள்கின்றனர். இதன் விளைவாக சில்லறை விற்பனையில் விலை உயர்வுகள் ஏற்படலாம்.
துருக்கியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுக்கு பிறகு சுவிஸ் அரசாங்க ஜெட் விமானம் பாதுகாப்பாக சுவிட்சர்லாந்துக்கு திரும்பியுள்ளது. பொம்பார்டியர் குளோபல் ஏழாயிரத்து ஐநூறு விமானம் சனிக்கிழமை முதல் துருக்கியில் சிக்கிக் கொண்டது. புதன்கிழமை மாலையில் மாத்திரமே மீண்டும் புறப்பட முடிந்தது. விமானம் இப்போது மீண்டும் பயன்படுத்த தயாராக உள்ளது. அந்த விமானத்தில் வெளியுறவு அமைச்சராக பயணம் செய்த கூட்டாட்சி கவுன்சிலர் இக்னாசியோ காசிஸும் இருந்தார். இந்த சம்பவம் முழுவதும் பாதுகாப்பு சமரசம் செய்யப்படவில்லை என்று சுவிஸ் விமானப்படை வலியுறுத்தியது. கோளாறுக்கான காரணம் இப்போது ஆராயப்படுகிறது. ஊடக அறிக்கைகளின்படி நிரந்தர சேதம் எதுவும் இல்லை. மாறாக வலது என்ஜினில் ஒரு குறுகிய கால நிறுத்தம் ஏற்பட்டது. தொழில்நுட்ப பிரச்சனை இல்லாமல் இதுபோன்ற சம்பவங்கள் நிகழலாம். நிபுணர்கள் குழு ஒன்று அந்த இடத்திலேயே இயந்திரத்தை கவனமாக ஆய்வு செய்து எந்த குறைபாடுகளையும் கண்டறியவில்லை. வெள்ளிக்கிழமை அதிகாலை கிராபன்டன் மாகாணத்தில் உள்ள லாங்குவாட்டில் உள்ள ஒரு பெட்ரோல் பங்கில் இருந்த ஒரு ஏடிஎம் வெடித்து சிதறியது. அதிகாலை ஒரு மணியளவில் காண்டாவில் உள்ள ஷெல் பெட்ரோல் நிலைய வளாகத்தில் உள்ள ஏடிஎம்ஐ அடையாளம் தெரியாத நபர்கள் வெடி வைத்து தகர்த்தனர். பின்னர் குற்றவாளிகள் பணங்களை கொள்ளை அடித்துக் கொண்டு தப்பி சென்றனர். கிராபன்டன் கண்டோனல் போலீசார், சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் மற்றும் லிச்சென்ஸ்டீன் மாகாணத்தின் தேசிய போலீசார் ஆகியோர் இணைந்து நடத்திய பெரிய அளவிலான தேடுதல் வேட்டையின் விளைவாக சென்ட் காலன் கண்டோனில் உள்ள பெய்ட்ராக்கஸ் அருகே முப்பது நிமிடங்களுக்கு பிறகு இரண்டு சந்தேக நபர்கள் கைதாகினர். இந்த கைது அதிகாலை ஒன்று முப்பத்தைந்து அளவில் இடம்பெற்றது. சூரிச் தடயவியல் நிறுவனமும் விசாரணையில் ஈடுபட்டது. கிராபன்டன் கண்டோனல் காவல்துறை, பெடரல் போலீஸ் பெட்ரோல் மற்றும் சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையினர் நெருக்கமான ஒத்துழைப்போடு மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. ஆரம்பத்தில் சென்ட் காலன் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் பொறுப்பேற்றது. இருப்பினும் இது வெடிபொருட்கள் சம்பந்தப்பட்ட குற்றம் என்பதால் இந்த வழக்கில் இப்போது மத்திய அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தலைமை தாங்குகிறது. குற்றத்தின் சரியான பின்னணியை தெளிவுபடுத்த விசாரணை தொடர்ந்து இடம்பெறுகிறது. பாசல் மாகாணத்தில் ஏப்ரல் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை போர்ட்மிங்கனில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. காலை எட்டு முப்பது மணிக்கு பிறகு தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அவசர சேவைகள் வந்தபோது மாடியில் தீ பிழம்புகளும் அடர்ந்த புகையும் ஏற்கனவே தெரிந்தன. தீயணைப்பு படையினரின் துரிதமான தலையீட்டால் தீ விரைவாக கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு அணைக்கப்பட்டது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. பாதிக்கப்பட்ட மைசனட் அடுக்குமாடி குடியிருப்பு தீயினால் சேதமடைந்துள்ளது. அதே நேரத்தில் கட்டடத்தில் உள்ள மற்ற இரண்டு அடுக்குமாடி குடியிருப்புகள் சேதமடையாமல் இருந்ததாக ஆரம்ப தகவல்கள் தெரிவிக்கின்றன. தீ விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் தெளிவாக இல்லை. தற்போது பாசல் லண்ட்ஷாப்ட் காவல்துறையின் நிபுணர்களினால் விசாரிக்கப்பட்டு வருகிறது. பட்மிங்கன், பின்னிங்கன் மற்றும் ஓபர்வில் ஆகிய இடங்களிலிருந்து பல தீயணைப்பு துறைகள் பணியில் இருந்தன. அதேபோல் பாசல் தீயணைப்புத்துறை ஆய்வாளர், தொழில்முறை தீயணைப்புத்துறை மற்றும் பாசல் ஸ்டட் மீட்பு சேவையின் ஆம்புலன்ஸ் சேவை ஆகியவையும் பணியில் இருந்தன. பல்வேறு அவசர சேவைகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பு சீராக செயற்பட்டு தீ மேலும் பரவாமல் தடுக்கப்பட்டது. சுவிட்சர்லாந்தில் புனித வெள்ளி அன்று தெற்கு நோக்கிய பயணம் ஆரம்பத்தில் கடும் நெரிசலாக மாறியது. பின்னர் பிற்பகலில் நிலைமை மெதுவாக தணிந்தது. ஆல்ப்ஸ் மலைத்தொடர் வழியாக வடக்கு தெற்கு இணைப்பில் நன்கு அறியப்பட்ட இடையூறான கோத்தான் வடக்கு போர்ட்டலுக்கு முன்னால் போக்குவரத்து நெரிசல் காலையில் குறிப்பாக நீண்டதாக இருந்தது. காலை எட்டு மணிக்கு சற்று முன்பு அது ஏற்கனவே பன்னிரண்டு கிலோமீட்டர் நீளத்தை எட்டியிருந்தது. மேலும் காலை பதினோரு மணிக்குள் அது பதினைந்து கிலோமீட்டரை எட்டியது. இதனால் ஓட்டுநர்கள் இரண்டரை மணி நேரம் வரை காத்திருக்க வேண்டியிருந்தது. மதிய வேளையில் நிலைமை சற்று மேம்பட்டது. மாலை ஆறு மணிக்குள் போக்குவரத்து நெரிசலின் நீளம் சுமார் ஆறு கிலோமீட்டராக குறைந்து சுமார் ஒரு மணி நேர இழப்பு ஏற்பட்டதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. மாலையில் பயணத்தை தொடங்கும் ஓட்டுநர்கள் குறைவான தாமதங்களை எதிர்பார்க்க வேண்டும் என்று சுவிட்சர்லாந்தின் டூரிங் கிளப் பரிந்துரைத்தது. ஒவ்வொரு ஆண்டும் ஈஸ்டர் வார இறுதி தெற்கு சுவிட்சர்லாந்துக்கு அதிக பயண போக்குவரத்தை கொண்டு வருகிறது. இந்த ஆண்டு ஈஸ்டர் போக்குவரத்து நெரிசல் புதன்கிழமை தொடங்கி வியாழக்கிழமையும் தொடர்ந்தது. பலர் விடுமுறை நாட்களை டிசினோவிற்கு பயணிக்க பயன்படுத்துகின்றனர். இருந்தாலும் இந்த பகுதிக்கான வானிலை முன் அறிவிப்பு தொடர்ச்சியான வேலை முன்னறிவிப்பதில்லை, மாறாக மாறக்கூடிய மற்றும் மழை பெய்யும் வானிலையை முன்னறிவிக்கிறது. ஈஸ்டர் விடுமுறை நாட்களில் கோத்தாட் பாஸ் சாலை வழக்கம் போல் மூடப்பட்டிருக்கும். வடக்கு தெற்கு அச்சில் அதிவேக போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்று பெடரல் சாலைகள் அலுவலகம் ஏற்கனவே எதிர்பார்த்திருந்தது. கோத்தாட்டுக்கான மாற்றுப்பாதையாக பொதுவாக போக்குவரத்து குறைவாக இருக்கும் சான் பெர்னாண்டினோ சுரங்கப்பாதை வழியாக ஏ பதிமூன்றை டி சி எஸ் பரிந்துரைத்தது. ஓட்டுநர்கள் தங்கள் பயண நேரங்களை கவனமாக திட்டமிடவும் தற்போதைய போக்குவரத்து தகவல்களுக்கு கவனம் செலுத்தவும் அறிவுறுத்தப்படுகின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-பிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் எண்ணூற்றி ஐம்பது பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். கையிருப்பு உள்ளவரை மட்டுமே. தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு நான்கு ஆறு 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 சுழியம் ஆறு சுழியம் ஆறு.
V T S Finance G M B H சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். V T S Finance G M B H. Euro விமான நிலையமான பாசல் முல் ஹவுஸுக்கு அருகிலுள்ள குடிநீரில் தற்போது அதிகளவு தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்கள் மாசுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சட்டபூர்வமாக அனுமதிக்கப்பட்டதை விட நான்கு மடங்கு அதிக நச்சு நுண் துகள்கள் தண்ணீரில் இருப்பதாக சோதனைகள் எடுத்து காட்டுகின்றன. விமான நிலையத்தில் பயிற்சி அமர்வுகளின் போது பயன்படுத்தப்படும் தீயணைப்பு நுரையே மாசுபாட்டின் மூல காரணம் என்று நம்பப்படுகிறது. இந்த நுரையில் ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கும் என்று அறியப்படும் மனிதனால் உருவாக்கப்பட்ட ரசாயனங்களின் குழுவான பி எஃப் ஏ எஸ் உள்ளது. இந்த பொருட்கள் சுற்றுச்சூழலிலும் மனித உடலிலும் மிகவும் நிலையாக உள்ளன. அதாவது அவை எளிதில் உடைவதில்லை, அத்துடன் காலப்போக்கில் குவிந்துவிடும். பி எஃப் ஏ எஸ் ரசாயனங்கள் புற்றுநோய், கல்லீரல் பாதிப்பு மற்றும் ஹோமோன் பிரச்சனைகள் உள்ளிட்ட கடுமையான உடல்நல பிரச்சனைகளோடு இணைக்கப்பட்டுள்ளன. விமான நிலையம் அமைந்துள்ள சுவிஸ் எல்லைக்கு அருகில் அமைந்துள்ள பிரான்சில் இருக்கக்கூடிய சென்ட் லூயிஸ் நகரில் சுமார் அறுபதாயிரம் குடியிருப்பாளர்களை இந்த மாசுபாடு பாதிக்கிறது. உள்ளூர் அதிகாரிகள் இப்போது நிலையை ஆராய்ந்து பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான கூடுதல் நடவடிக்கைகளை திட்டமிட்டுள்ளனர். இதற்கிடையில் பாதிக்கப்பட்ட பகுதியில் உள்ள மக்கள் குழாய் நீரை குடிப்பதை தவிர்க்கவும் சுகாதாரம் அல்லது சுற்றுச்சூழல் அதிகாரிகள் வழங்கும் எந்த வழிமுறைகளையும் பின்பற்றவும் அறிவுறுத்தப்படுகின்றனர்.
வியாழக்கிழமை காலை சூரிச்சில் உள்ள பெல்லரி வெஸ்ட் திராசவில் மூன்று கார்கள் மோதிய ஒரு போக்குவரத்து விபத்து பெரும் தாமதத்தை ஏற்படுத்தியது. போக்குவரத்து நெரிசல் மிகுந்த காலை நேரத்தில் காலை ஆறு முப்பது அளவில் இந்த விபத்து நேர்ந்தது. அப்போது ஏற்கனவே போக்குவரத்து அதிகமாக இருந்தது. முப்பது வயது நபர் ஒருவர் நகரத்துக்குள் காரில் சென்று கொண்டிருந்த வேளை பெல்லரி வெஸ்ட் திராஸ் நாற்பத்தி இரண்டு அருகே திடீரென எதிர்பாதையில் திரும்பினார். இதனால் எதிர் திசையிலிருந்து வந்த மற்றொரு கார் மீது நேருக்கு நேர் மோதியது. அந்த வாகனத்தை முப்பத்தெட்டு வயது நபர் ஓட்டிச் சென்றார். அவரோடு ஒரு பயணியும் இருந்தார். முப்பத்தெட்டு வயது ஓட்டுநர் மற்றும் மற்றொரு காரில் இருந்த பயணி இருவருக்கும் சிறிய காயங்கள் இருந்தன. அதிர்ஷ்டவசமாக அவர்களின் காயங்கள் மருத்துவமனையில் சிகிச்சை தேவைப்படும் அளவுக்கு பெரிதாக இல்லை. முதல் விபத்து நடந்த சில நிமிடங்களுக்கு பின்னர் ஐம்பது வயது பெண் ஒருவர் ஓட்டிச் சென்ற மூன்றாவது வாகனம் நகரத்தை விட்டு வெளியேறி அவசரகால பிரேக்கிங் பயன்படுத்திய போதிலும் சரியான நேரத்தில் நிறுத்த முடியவில்லை. ஏற்கனவே சேதமடைந்த வாகனங்களில் அவர் கார் மோதியது. விபத்தில் அவருக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. டெஸ்லா, ஒரு மெர்சிடிஸ் மற்றும் ஒரு மஸ்டா என மொத்தம் மூன்று கார்கள் இதில் சிக்கின. எந்த ஓட்டுநர் எந்த வாகனத்தில் இருந்தார் என்பதை போலீசார் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. இருப்பினும் மோதல்களின் விளைவாக மூன்று கார்களும் பலத்த சேதம் கண்டன. இந்த விபத்து சூரிச் நகர காவல்துறையினர் பெல்லரிவெஸ்ட்ராசவை பல மணி நேரம் மூட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதனால் சீஃபெல்ட் பகுதியில் அருகில் உள்ள தெருக்களில் போக்குவரத்து திருப்பிவிடப்பட்டது. இதன் விளைவாக பொது போக்குவரத்தில் குறிப்பிடத்தக்க நெரிசல் மற்றும் தாமதங்கள் ஏற்பட்டன. குறிப்பாக டைஃபன் புருன்னன் நிலையத்தை நோக்கி செல்லும் டிராம் பாதைகள் பாதிக்கப்பட்டன. சாலை இப்போது மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. விபத்துக்கான சரியான காரணம் குறித்து சூரிச் நகர காவல்துறை இன்னும் விசாரிக்கிறது. மேலும் விபத்து நேரில் பார்த்தவர்கள் தகவல் தெரிவிக்க முன்வருமாறு கேட்டுக் கொள்கின்றார்கள். வலைஸ் மாகாணத்தில் ரோன் நதியில் நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் அதிகாரிகள் வானிலை எச்சரிக்கையை விடுத்துள்ளனர். சமீபத்தில் பெய்த கனமழை மற்றும் அப்பகுதியில் பனி உருகுவது காரணமாக நீர்மட்டம் அதிகரிக்கிறது. உள்ளூர் அதிகாரிகள் நிலையை உன்னிப்பாக கண்காணிக்கின்றனர். மேலும் வெள்ளத்தை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க தொடங்கியுள்ளனர். சீருக்கு அருகிலுள்ள சிப்பிஸ் நகரம் போன்ற சில இடங்களில் பொது பாதுகாப்பை உறுதி செய்வதற்கென முன்னெச்சரிக்கை வெளியேற்றங்கள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சுவிஸ் கூட்டாட்சி சுற்றுச்சூழல் அலுவலகம் பல்வேறு பகுதிகளுக்கு வெள்ள எச்சரிக்கை விடுத்தது. குறிப்பிடத்தக்க வெள்ள அபாயத்தை குறிக்கும் மூன்றாம் நிலை எச்சரிக்கை சியோன் மற்றும் ஐகிலுக்கிடையே நடைமுறையில் உள்ளது. இதற்கிடையில் பிரிக் மற்றும் ஜெனீவா ஏரியை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு மிதமான ஆபத்தை குறிக்கும் இரண்டாம் நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. வரவிருக்கும் நாட்களில் கூடுதல் மழை பெய்தால் நிலைமை மோசமடையக்கூடும் என்றும் ஆறுகள் நிரம்பி வழியும் என்றும் அதிகாரிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிப்பவர்கள் ஆறுகள் மற்றும் நீரோடைகளில் இருந்து விலகி இருக்கவும், பாலங்களில் அல்லது அருகில் வாகனங்களை நிறுத்துவதை தவிர்க்கவும், உள்ளூர் அவசர சேவைகள் அல்லது அதிகாரிகள் வழங்கிய எந்த வழிமுறைகளையும் கவனமாக பின்பற்றவும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்தால் மக்களை பாதுகாப்பாக வைத்திருப்பதிலும் சேதத்தை கட்டுப்படுத்துவதிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. சென்ட் காலன் மாகாணத்தில் உள்ள ரப்பஸ்வில் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் சம்பந்தப்பட்ட சமீபத்திய சம்பவத்துக்கு பின்னர் சுவிட்சர்லாந்தில் உள்ளவர்கள் இவ்வாறான மோசடிகளில் இருந்து எவ்வாறு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் இலங்கை நாட்டை பூர்வீகமாக கொண்ட குறித்த தமிழ் இளைஞன் ஒரு புத்தம் புதிய ஐபோனை வென்றதாக கூறும் ஒரு குறுஞ்செய்தியை பெற்றான். அந்த செய்தியில் ஒரு இணைப்பு இருந்தது. அந்த இணைப்பில் மேலும் பரிசை உறுதிப்படுத்த தனக்கு பிடித்த நிறத்தை தேர்ந்தெடுக்கும்படி கேட்கப்பட்டது. அது உண்மையானது என்று நம்பி இளைஞன் இணைப்பை கிளிக் செய்து வழிமுறைகளை பின்பற்றினான். ஒரு அற்புதமான வெற்றியாக தோன்றிய விடயம் விரைவில் ஒரு கனவாக மாறியது. இணைப்பை கிளிக் செய்த சில நிமிடங்களில் அவரின் வங்கி கணக்கிருப்பு கணிசமாக குறைந்தது. வங்கியில் அப்போது நிலுவையில் இருந்த சுமார் ஆயிரத்து முன்னூறு பிராங்குகள் வரை குற்றவாளிகளால் திருடப்பட்டது. சைபர் குற்றவாளிகள் அவரது நிதி தகவல்களை அணுகி அங்கீகரிக்கப்படாத பரிவர்த்தனைகள் உடனடியாக மேற்கொண்டிருந்தனர். இந்த சம்பவம் சுவிட்சர்லாந்து முழுவதும் சமீபத்திய வாரங்களில் பதிவான இதேபோன்ற பல வழக்குகளில் ஒன்றாகும். இதேபோன்ற ஒரு சம்பவம் கடந்த வாரம் சூரிச் பகுதியில் வசிக்கும் இளைஞனுக்கு ஏற்பட்டதாக அறிய முடிகிறது. குறித்த இளைஞனும் ஒரு தமிழர் என்பது குறிப்பிடத்தக்கது. மோசடி செய்பவர்கள் பெரும்பாலும் தங்கள் செய்திகளை விளம்பர பரிசுகள் அல்லது அவசர அறிவிப்புகள் போல மறைத்து பாதிக்கப்பட்டவர்களை தீங்கிழைக்கும் இணைப்புகளை கிளிக் செய்ய ஏமாற்றுகிறார்கள். இவ்வகையான மோசடிகள் பிஷிங் தாக்குதல்கள் என அழைக்கப்படுகின்றன. இந்த பிஷிங் தாக்குதல்கள் தனிப்பட்ட மற்றும் வங்கி தகவல்களை திருட வடிவமைக்கப்பட்டுள்ளன. உள்ளூர் காவல்துறை இந்த சம்பவத்தை விசாரிக்கிறது. எதிர்பாராத செய்திகளை பெறும்போது, குறிப்பாக பரிசுகளை உறுதியளிக்கும் அல்லது தனிப்பட்ட விவரங்களை கோரும் போது எச்சரிக்கையாக இருக்க பொதுமக்களுக்கு நினைவூட்டியுள்ளது. ஆன்லைன் மோசடிகளின் ஆபத்துகள், குறிப்பாக எஸ் எம் எஸ் மற்றும் சமூக ஊடகங்கள் மூலம் வழங்கப்படும் ஆபத்துகள் குறித்து பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளிடம் பேசுமாறு அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். விழிப்புடனும் தகவல் அறிந்தவராகவும் இருப்பது அத்தகைய சைபர் அச்சுறுத்தல்களுக்கு எதிரான சிறந்த பாதுகாப்பாகும். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.